நம்ம சேனல்ல தொடர்ந்து புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அதுல புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரத நாளாகிய மகாலய பட்ச அமாவாசையை நம்ம எப்படி கொண்டாடணும், எந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் பண்ணணும், அன்னைக்கு வீட்டிலே நம்ம எளிமையான முறையில எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம், மகாலய அமாவாசை அன்னைக்கு ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எளிமையான விரத முறை, வழிபாட்டு முறை, படையல் போடுற நேரம் என்ன, அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் தான தர்மம் செய்யலாம் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த ஒரே பதிவுல தெளிவா சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு மாதந்தோறும் அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாள் வருது. இந்த அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாள் முன்னோர்களை நாம வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள். அதுல நம்மளுக்கு இறந்தவங்களோட நம்மளுக்கு திதி தெரியல, எங்களால மற்ற அமாவாசைகள்ல முன்னோர்களை வழிபட முடியல இப்படிங்கிற எந்த காரணமாக இருந்தாலும் ஒரு ஆண்டு முழுவதும் வழிபடாமல் இருந்ததை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு வடிகாலாக அமையக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச அமாவாசை. ஒரு மனிதன் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு வருஷந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல தர்ப்பணம் கொடுத்து முறையா வழிபாட்டை செய்யணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த மாதிரி செஞ்சா பித்ருக்களோட ஆசி கிடைக்கும். செய்ய தவறினா பித்ருக்களோட சாபம் வந்தடையும். இந்த அமாவாசைக்கு முந்தைய பதினான்கு நாட்கள் மகாலய பட்சம்னு சொல்லியிருந்தோம். அந்த பதினான்கு நாட்களும் நம்ம முன்னோர்களை நினைச்சு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா அதை செய்ய வாய்ப்பு இல்லாதவங்க இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு செஞ்சிருங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா இந்த மகாலய பட்ச காலத்துல ஒரு நாளை தேர்வு பண்ணி அந்த நாள்ல நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். இந்த பதினான்கு நாளும் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னுமே ஒரு குழப்பமா இருக்கும். இப்போ யாராவது ஒருவர் அந்த குடும்பத்துல இருக்கிற ஒருவர் இறந்திருந்தாங்கன்னா இந்த பதினைந்து திதிக்குள்ள ஏதாவது ஒரு திதியில தான் அவங்க கண்டிப்பா காலமாயிருப்பாங்க. அந்த திதி தெரியல அப்படின்னா இந்த பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் பண்ணா எப்படியோ அந்த பதினைந்து திதியில ஏதோ ஒரு திதியில தானே அவங்க காலமாயிருப்பாங்க. அந்த நாள்ல நாம அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைத்ததற்கு சமமாகும். அப்படிங்கறதுனாலதான் மகாலய பட்ச காலம் துவங்கி அமாவாசை வரைக்கும் பதினைந்து நாட்களும் தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னது. பதினான்கு நாட்கள் நீங்க செய்யல, அமாவாசை அன்னைக்காவது செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு நாள் வரப்பிரசாதமான நாள். நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசையாகவும், நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் புரட்டாசி அமாவாசையாகவும், அதேபோல் நம் முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்திற்கே புறப்படும் நாள் தை அமாவாசையாகவும் சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த மூன்று அமாவாசை தினங்களும் நம் முன்னோர்களை வழிபடும் விதமாக கட்டாயம் தர்ப்பணம் கொடுக்கணும். தை அமாவாசை ஆடி அமாவாசையை விட புரட்டாசியில வர்ற மகாலய அமாவாசையை ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்காங்க.
இந்த நாள்ல தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா, பங்காளிகள், தாயார், பாட்டி, கொள்ளு பாட்டி, தாய் வழி தாத்தா பாட்டி தெரிஞ்சவங்க, நண்பர்கள், நம்ம வீட்டுல வளர்த்த வளர்ப்பு பிராணிகள் எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சிருப்போம்ல, எல்லாத்துக்கும் எள்ளு தண்ணி இறைச்சு தர்ப்பணம் கொடுக்கலாம். மகாலய பட்சத்துல தர்ப்பணம் கொடுத்தவங்களும் சரி கொடுக்காதவங்களும் சரி மகாலய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா வழிபாடு செய்யணும். இந்த வருடம் மகாலய பட்ச அமாவாசை எப்ப வருதுன்னு பாத்திரலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தொடங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு முடியுது. இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமா அமாவாசை திதி இருக்குது. இந்த நாள்ல நம்ம முன்னோர் தர்ப்பணத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நாம தர்ப்பணம் செய்வது யாரை நோக்கி தர்ப்பணம் செய்யணும்னா ஆதித்த பகவானை, அதாவது சூரிய பகவானை நோக்கி தான் நம்ம தர்ப்பணமே செய்யணும். அதனாலதான் தர்ப்பணத்துக்காக நேரமே காலை சூரிய உதயத்துக்கு அப்புறமா தான் ஆரம்பிக்கணும். சில பேர் கேட்பாங்க, பிரம்ம முகூர்த்தத்துலலாம் செய்யலாமா அப்படின்னு. சூரியன் வந்த பிறகுதான் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் சூரியன் உச்சியில இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யலாம். அதனால பன்னெண்டு மணி அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. அந்த நேரத்துக்குள்ள நம்ம சூரிய பகவானை பார்த்து கொண்டே நம்ம இந்த தர்ப்பணத்தை கொடுக்கணும். நீங்க தர்ப்பணம் செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். தர்ப்பணம் செய்த உடனேயே சூரிய பகவானை பார்த்து நம்மளை கும்பிட சொல்வாங்க. சூரிய பகவானை கும்பிட்டுட்டு உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கேளுங்கன்னு சொல்வாங்க. எதனால? அவர்தான் இதற்கு அதிபதியாக இருந்து நம் முன்னோர்களுடைய அருளை நமக்கு வாங்கி தரக்கூடிய கடவுள். அதனால இந்த பித்ரு தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு இந்த அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு காலையில எழுந்ததுமே குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போடாம சூரியன் உதயமானதும் கீழே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. உங்களோட வலது உள்ளங்கையில கொஞ்சம் எள்ள வச்சு நம் முன்னோர்கள் எல்லாத்தையும் மனதார வேண்டிக் கொண்டு சூரியனை வேண்டி கிழக்கு பக்கமா நின்று வலது ஆட்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவுல தண்ணி ஊத்தி அந்த பாத்திரத்துல விழுகிற மாதிரி செய்யணும். இந்த மாதிரி மூணு தடவை செய்யணும், அவ்வளவுதான். அந்த தண்ணியை நம்ம கால்படாத இடத்துல ஊத்திரணும். இல்லைன்னா நம்ம வீட்டுல ஜிங்க்லே கூட இதை ஊத்திரலாம். மகாலய அமாவாசை அன்னைக்கு முதல் வேலையா நீங்க இதை தான் செய்யணும். அது நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு சூரியன் உதயமான பின்னாடி காலையில ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த எள்ளும் தண்ணியை நீங்க இறைக்கணும். இன்னும் சிலர் எங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஆத்துலயோ கடற்கரையிலோ போய் கூட செய்யலாம். இன்னும் சிலர் அந்தணர்களை கொண்டு பிண்டம்லாம் வச்சு செய்வாங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. இப்ப எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை விரதம் இருக்கிறவங்க காலையில எழுந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதல் வேலையா குளிச்சுட்டு சூரியன் உதயமான பின்னாடி எள்ளு தண்ணியை இறைக்கணும். முடிஞ்சவங்க ஆத்துலயோ கடல்லையோ கோவில்லையோ இருக்கிற படுத்தரையோட இருக்கிற குளங்கள்லையோ கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்ததோட விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை எச்சிப்படாம சமைச்சு அப்பளம், வடை, பாயாசம் செஞ்சு தலைவாழை இலை போட்டு படையல் போடணும்.
அமாவாசைக்கு முதல் நாளே நல்லா வீட்டை சுத்தம் செஞ்சு சாமி கும்பிட்ற இடத்தையும் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல முன்னோர்களோட போட்டோவை தெற்கு திசை பார்த்து வச்சு அகல் விளக்குல தீபம் ஏத்தணும். நல்லெண்ணெயில பஞ்சு திரி போட்டு அகல் விளக்குல தீபம் ஏத்திட்டு முன்னோரின் படத்திற்கு துளசி மாலை போடுறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு சாம்பிராணி போடுங்க. சாமி கும்பிடும் போது குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒண்ணு சேர்ந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறது நல்ல பலனை தரும். இலை போடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து நல்ல நேரத்துல இலை போட்டு படையல் போட்டு நம் முன்னோரை மனதார வழிபடணும். செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களுக்கு படையல் போடுற நேரம் காலை பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள படையல் போட்டு முடிச்சிருங்க. பன்னெண்டு மணிக்குள்ளேயே உங்களோட வழிபாடுகளையும் செய்து முடித்துக் கொள்ளுங்கள். அப்புறம் காகத்துக்கு சாப்பாடு வச்சு காகம் சாப்பிட்ட பின்னாடி படையல் போட்ட சாப்பாட்டை நம்ம வீட்லயே வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள சாப்பிட சொல்லலாம். அப்படி யாரும் இல்லையா, விரதம் இருக்கிறவங்களையே அந்த படையலை சாப்பிடலாம். அமாவாசை விரதத்துக்கு சமைக்கிற பெண்கள் வெறும் வயித்தோட சமைக்க கூடாது, நல்லா சாப்பிட்டுட்டு தான் சமைக்கணும். ஏன்னா சுமங்கலி பெண்கள் முன்னோர்களுக்கு படையல் போட சமைக்கும் போது பட்டினியா இருக்கக்கூடாது. இதை எதுக்காக சொல்றேங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்படி அவங்க பட்டினியோட சமைக்கிறதா இருந்தா அவங்க விரதம் இருக்கிறதா அர்த்தம். சரி, அன்னைக்கு இப்ப நம்ம தர்ப்பணம் கொடுத்தாச்சு, முன்னோர்களுக்கு நல்லா படையல் வச்சு அதை காகத்துக்கும் வச்சாச்சு. மூணாவதா என்ன செய்யணும் அப்படின்னா, மாலை நேரத்துல விநாயகர் கோவிலுக்கோ இல்லைன்னா பக்கத்துல இருக்க சிவன் கோவிலுக்கோ போய் நல்லெண்ணெயில தீபம் ஆறு மணிக்கு மேல ஏத்தணும். அப்பதான் முன்னோர்களின் ஆத்மா பரிபூரணமா சாந்தி அடையும். ஏன்னா நாம ஏத்துறது அன்னைக்கு மோட்ச தீபம். இதுதான் அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள். அடுத்ததாக அமாவாசை அன்னைக்கு யார் விரதம் இருக்கணும், ஆண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒருத்தருக்கு அப்பா இல்லைன்னா மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைனாலுமே மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். இப்ப அப்பா இருக்காரு, அம்மா இல்லைன்னா அப்பா தான் தர்ப்பணம் கொடுக்கணும். மகன் அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம செய்யறது பித்ரு தர்ப்பணம் தான். பித்ருனா அப்பா. அப்பா உயிரோட இருக்கும்போது மகன் தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. இப்ப ஒரு அப்பாவுக்கு குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த குழந்தைக்கு அப்பா தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, இப்ப ஒரு வீட்டுல நாலு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க. அந்த நாலு பேருமே தர்ப்பணம் கொடுக்கணுமானா கட்டாயமா அந்த நாலு பேருமே தர்ப்பணம் கொடுக்கணும். விரத முறையை பொறுத்த வரைக்கும் எங்களால மூணு வேளையும் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க விரதம் இருக்கணுமா அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கிற வரைக்குமாவது விரதமா இருங்க. இன்னும் சிலர் நம்ம மதியம் படையல் போடும்போது அந்த சாப்பாடை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. விரதம் இருக்கிறவங்க இரவு சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அளவாவது சாப்பாடாவது கண்டிப்பா சாப்பிடணும், அதை மறந்துடாதீங்க.
அடுத்ததாக பெண்கள் என்ன செய்யணும்னு பார்க்கலாமா? பெண்கள் காலையில எழுந்து குளிச்சுட்டு கணவர் தர்ப்பணம் கொடுக்கும்போது அவருக்கு உதவி செய்யலாம். அவங்க சாப்பிட்டுட்டு விரதத்துக்கு சமைக்கலாம். பெண்களும் விரதம் இருக்கலாமா, தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா சுமங்கலி பெண்கள் கட்டாயம் விரதம் இருக்கவோ தர்ப்பணம் கொடுக்கவோ கூடாது. இப்ப ஒரு அம்மா அப்பாவுக்கு ஆண் வாரிசு இல்லாம பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாமானா போடக்கூடாது. மறுபடியும் அதே தான் சொல்றேன், கணவன் உயிரோட இருக்கும்போது சுமங்கலி பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது, தர்ப்பணம் கொடுக்க கூடாது. பெண்கள் கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ அமாவாசை விரதம் இருக்கிறது, தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அப்ப பெண்கள் என்னதான் செய்யறது அப்படின்னா எச்சிப்படாம சமைச்சு படையல் போட்டு அவங்கள நினைச்சு சாமி கும்பிடலாம். அவங்க இறந்தப்ப காரியம் செய்யும் போது அவங்க மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் தேவையானதை செஞ்சிருவாங்க. கோவிலுக்கு போய் அவங்க பேருல அர்ச்சனை பண்ணலாம். உங்களால முடிஞ்ச அளவு கோவில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு தயிர் சாதமோ தண்ணீர் பாட்டிலோ வாங்கி கொடுக்கலாம், அதுவே போதுமானது. அடுத்ததாக அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ வயசானவங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, அவங்கள அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்களாம் இருப்பாங்க. அவங்க என்ன செய்யலாம்னா அன்னதானம், வஸ்திர தானம் செய்யலாம். வீட்டில் எச்சிப்படாம சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். அதுவும் முடியலையா பத்து ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் எதையாவது வாங்கிக்கோங்க. அதை காகத்துக்கோ நாய்க்கோ ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவனுக்கு நீங்க பசியாத்துனா போதும். அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்காவது அன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ற அன்னதானத்தை நம்ம முன்னோர்களே ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்மகிட்ட வாங்கிக்குவாங்களாம். அடுத்ததாக அமாவாசை அன்னைக்கு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், அதாவது நம்ம செய்யக்கூடாதது என்னங்கிறத பார்க்கலாமா? அமாவாசை அன்னைக்கு வீடு, பூஜை அறை, சமையல் அறை இதெல்லாம் சுத்தம் செய்யாதீங்க. அதுக்கு முந்தின நாளே சுத்தம் செஞ்சிருங்க. அமாவாசை அன்று வாசல்ல கோலம் போடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. திதி சிரார்த்த தர்ப்பண காலங்கள்ல பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்க்காதீங்க. அன்று நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, முகசவரம் செய்யறது கூடாது. அமாவாசை அன்னைக்கு பதட்டமோ கோபமோ வந்தா முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடுத்ததாக அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய சிறப்பான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாமா? அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல கடல் தண்ணீரை தெளிக்கிறது ரொம்ப நல்லது. அது கிடைக்கலையா கல்லுப்ப தண்ணியில கலந்து நம்ம வாசல்ல தெளிக்கலாம். அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முன்னோர்களை வழிபாடு செய்த பிறகு நம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு முக்கியமா வாழைக்காயை ஏன் சமைக்கிறோம் தெரியுமா? அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் அந்தணருக்கு கொடுக்கும் பொருள்லையும் சரி, வாழைக்காய் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்வாங்க.
நம்ம குடும்பம் வாழையடி வாழையா வளரணும் தான் வாழைக்காய் பயன்படுத்துவதா சொல்றாங்க. அதே போல அமாவாசை நாள்ல பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் கண்டிப்பா சமைக்கிறது விசேஷம்னு சொல்லப்படுது. இந்த நான்கு காய்கறிகளும் அமாவாசை சமையல்ல முக்கிய இடம் பிடிக்குது.
அமாவாசை அன்று பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், கோதுமை தவிடு, ஊற வச்ச பச்சரிசியில வெல்லம் கலந்து கொடுத்தா தோஷங்கள் பாவங்கள் எல்லாமே விலகி போயிரும். தெருவுல அலையிற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடலாம். அமாவாசை அன்னைக்கு இறந்த பெற்றோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்துல இறைச்சா முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். நம்மளோட துன்பங்கள் எல்லாமே விலகி போயிரும். அமாவாசை நாள்ல காகத்துக்கு சாப்பாடு வச்சு நாம சாப்பிடும்போது பித்ருக்களின் மனம் சாந்தி அடைவதால சந்ததிகளோட வாழ்வு சிறப்பா இருக்கும். முடிஞ்சா ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை தானமா கொடுக்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யற புரோகிதருக்கு பச்சரிசி, பயத்தம்பருப்பு, வெல்லம், வாழைக்காய், வெற்றிலை பாக்கு தட்சணை கொடுக்கணும். முடிஞ்சவங்க அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி தந்து அவங்கள நமஸ்காரம் பண்ணலாம். அவங்கள திருப்திப்படுத்தினா நம் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மகாலய அமாவாசை அன்னைக்கு தானம் செய்தா அது பல மடங்கா பெருகும்னு சொல்லி இருக்காங்க. தானத்துல சிறந்தது அன்னதானம். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு எல்லாருமே அன்னதானம் செய்யுங்க. நீங்க அன்னைக்கு செய்கிற தானம் ஒவ்வொன்றையும் நம் முன்னோர்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம சந்ததியினர் அற வழியில தான் வாழ்றாங்கன்னு மனமகிழ்ச்சி அடைவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். காகத்துக்கு தினமும் காலையில சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால செய்வினை கோளாறுகள் நம்மை வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதாம். தீராத கடன் தொல்லைகள் தீரும், சுபகாரிய தடைகள் நீங்கும், தீராத நோய் தீரும், பித்ரு தோஷம் நீங்கிறதோட அவங்களோட ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கும். யமதர்மனும் சனி பகவானும் சகோதரர்கள். அதனால காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம். நான் இந்த பதிவுல ரொம்ப எளிமையா தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு நீங்க நாலே நாலு விஷயம்தான் செய்யணும். முதலாவது நீங்க தர்ப்பணம் கொடுக்க போறீங்க. ரெண்டாவது அன்னைக்கு முன்னோர்களை நினைச்சு படையல் வச்சு அதை காகத்துக்கு நம்ம வைக்க போறோம். மூணாவதா நீங்க யாருக்காவது அன்னைக்கு அன்னதானம் செய்ய போறீங்க. நான்காவதா அன்னைக்கு மாலை நேரத்துல ஒரு மோட்ச தீபம் ஏத்த போறீங்க. இந்த நான்கு விஷயங்களை செய்தாலே போதுமானது. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் படையல் போடுறதுக்கும் நீங்க விளக்கேத்துறதுக்கான நேரத்தையும் கொடுத்துட்டேன்.
பித்ரு கடன் செய்யலனா ஏற்படும் பாதிப்புகளை பார்க்கலாமா? பல இன்னல்களுக்கு ஆளாவாங்க. குழந்தையின்மை, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, ஊனமுற்ற குழந்தைகள், நோய் பாதிப்புகள், மன அழுத்தம், தற்கொலை போன்றவற்றை வாழ்வில் எதிர்கொள்வாங்கன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. எனவே மகாலய அமாவாசை அன்னைக்கு நாம நம்ம பித்ருக்களை அன்போடு நினைக்க ஆத்மாக்கள் நம்மை மனமுவந்து வாழ்த்தி ஆனந்தப்படுவாங்க.
மகாலய பட்சத்துல நம்ம வழிபாடு செய்யலனாலும் இந்த மகாலய அமாவாசையை யாரும் தவற விட்டுறாதீங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தாதான் குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் நம்மளோட இஷ்ட தெய்வங்களோட அருள் கிடைக்கும். அதனால மகாலய அமாவாசைங்கிற இந்த அரிய நாளை தவற விடாம பயன்படுத்தினா எல்லா செல்வ வளமும் நமக்கு மட்டுமல்ல நம்ம தலைமுறைக்கே வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அதை கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.